Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதை கேட்கும் நாளில் உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது அப்படியே நடக்கும். இந்த சுபதினத்தில் உன் உள்ளமும் உன் இல்லமும் மகிழும்படியான சுப வாக்கோடே வந்துள்ளேன். முழுமையாக கேள், நிச்சயம் உன் முகம் மலரும். இப்பொழுது உன் முறையீடுகள் எல்லாம் ஏன் என் வாழ்க்கையில் இப்படி நடக்கின்றது என்றே புலம்புகிறாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். காலம் வேகமாக போய்கொண்டிருக்கிறது, ஆனால் நீயோ வெகுளியாகவே இருக்கின்றாய். உலகம் தெரியாத பிள்ளையாக வளர்ந்து நிற்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் யாரெல்லாம் உன்னை நோக்கி என்ன நோக்கத்தோடு வருகிறார்கள் என்று எதையும் தெரிந்து கொள்ளாமல் அனைவரையும் உன்னை போலவே நினைத்து ஏமாந்து போகிறாய். எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரே மாதிரியான அன்பை செலுத்து, அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர்களின் உள்நோக்கத்தை என்ன என்பதையும் சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பது எத்தனை தவறோ அதை போன்று மற்றவர்கள் நமக்கு தீங்களிப்பதற்கு வாய்ப்பளிப்பதும் தவறுதான். உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து கொள். நல்லவர்கள் யார், உன் நலம் விரும்பி யார் உன்னை ஏளனம் செய்கிறார்கள், யார் உனக்கு தீங்கு இழைக்கிறார்கள் என்பதையும் சற்று கவனித்து புரிந்து கொள். ஒரு முறை ஏமாறுவது உன் தவறில்லை, பல முறை ஏமாறுவது உன் தவறுதானே. இனி யாரிடமும் என் பிள்ளை எதையும் இழந்துவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய், அதே நேரத்தில் உனக்கு தீங்கு இழைக்காமலும் பார்த்துக்கொள். நீ நன்றாக இருந்தால்தான் 4 பேர் உன்னை மதிப்பார்கள். நீ இருக்கும் நிலையை பார்த்துத்தான் அனைவரும் உன்னை திரும்பி பார்ப்பார்கள். ஆனால் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்தால் உயரத்தில் இருந்த நீ சிறகை இழந்து பறவையைப் போல கீழே விழுந்து விடுவாய். இதுதான் வாழ்க்கை. உன் தேவையை அறிந்து தேடிச் செல். எதுவும் உன்னை தேடி வராது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே, பின் நீதான் வருந்துவாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லது நடக்கும். உன் இலக்கை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. நம்பிக்கை இழக்காதே என் தங்கமே. உன் அம்மா உனக்கு துணை இருப்பேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் தேவைகள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். அதற்கான முயற்சிகளில்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.